மகிழ்ச்சி பெருக்கோடும் மலரும் நினைவுகளோடும் இந்த எழிலார்ந்த விழாவிற்கு தலைமையேற்று தொடக்க உரை நிகழ்த்துவதற்காக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் இ. சுந்தரமூர்த்தி அவர்களே, மாமன்னர் கல்லூரியில் எங்கள் ஐயா காத்தாத்தி அவர்கள் பணியாற்றிய காலத்திலேயே உடன் பணியாற்றி மாணவர்களுடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்ட ஆங்கிலத்துறை பேராசிரியர் கா. செல்லப்பன் ஐயா அவர்களே, மூவாவின் செல்லப்பிள்ளை என்று போற்றப்படுகின்ற தகைசால் பேராசிரியர் இரா. மோகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகுந்த மகிழ்ச்சியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழக இலக்கிய வரலாற்றுத்துறையின் தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய பேராசிரியர் மணிகண்டன் அவர்களே, நன்றி உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய பேராசிரியர் பழனி அவர்களே, தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் அர்த்தநாரீஸ்வரன் அவர்களே, அரங்கத்தை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் அறிஞர் பெருமக்களே, ஆய்வு மாணவர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். காத்தாத்தி அவர்களை பற்றி சொல்வதென்றால் எவ்வளவோ நான் சொல்லிக்கொண்டு போகலாம். அவர் பணியை தொடங்கியதே எங்களுடைய புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரியில்தான். அந்த காலத்திலேயே ஐயாவை பார்த்தால் ஒரு பெரிய மரியாதை எங்களுக்கு. அவர் ஆரவாரமில்லாத மனிதர், மிகவும் இயல்பாக எளிமையாக நேரத்தை வீணடிக்காமல் அவருடைய பணியை பணியாற்றிய பிறகு வகுப்பறையிலிருந்து சென்று அவர்கள் அந்த ஆசிரியர்களுடைய அறையிலே போய் பார்த்தாலும் கூட வீண் அரட்டையில் நேரத்தை போக்காமல் எதையாவது படித்து கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கக்கூடியவர். வகுப்பறைக்கு நுழைந்து விட்டால் அந்த முழு நேரமும் அவர்கள் அருவியிலிருந்து பொழிவதைப் போல கருத்துக்களை அள்ளி வழங்கி கொண்டிருப்பார்கள். அத்தகைய பேராசிரியர் காத்தாத்தி அவர்கள் புதுகைக்கு கிடைத்தது பெருமை. புதுக்கோட்டை என்று சொன்னால் இந்த கல்லூரியை தாண்டி எங்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடியது திருக்குறள் கழகம். அந்த திருக்குறள் கழகத்தை அண்ணல் சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி நடத்தி வந்தார்கள். அதில் பெரும்பங்கு கொண்டு பணியாற்றியவர் நம்முடைய பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள். மறைமலை இலக்குவனார் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள் அங்கே அந்த திருக்குறள் கழகத்தில் பெரும்பணி செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு திருக்குறள் கழகத்தில் வாரந்தோறும் வகுப்புகள் நடத்தி பொதுமக்களுக்கு திருக்குறளை போதித்தவர் ஐயா காத்தாத்தி அவர்கள். புதுக்கோட்டையில் பணியாற்றிய காலத்தில்தான் அவருடைய சிந்துவெளி தரும் மொழி என்ற நூல் வெளியாகியது. அதே காலகட்டத்தில் தான் பேராசிரியர் இலக்குவனார் ஐயா அவர்களுடைய திருக்குறள் உரையும் திருக்குறள் கழகத்தின் சார்பிலே வெளியிடப்பட்டது. ஐயா அவர்கள் அங்கு இருந்தபோது தனிப்பாடல் திரட்டையும் தொகுப்பாசிரியராக இருந்து காத்தாத்தி அவர்கள் வெளியிட்டார்கள். இந்த சிந்துவெளி தரும் ஒளி என்ற பெயரே எங்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடியது. சிந்துவெளி நாகரிகம் என்றால் புதுக்கோட்டையோடு மிகுந்த தொடர்புடையதாக நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்வோம். அப்போது எங்களுக்கெல்லாம் இருந்த அமைந்த பேராசிரியர்கள் அப்படி கா. செல்லப்பன் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் எவ்வளவோ சொல்லிக்கொண்டு போகலாம்.
அவரிடம் அடிக்கடி நான் என்னுடைய நண்பர்களிடத்தில் சொல்வது, இந்த தாகூர் எழுதிய போஸ்ட் மாஸ்டர் என்ற ஒரு சிறிய பாடப்பகுதி எங்களுக்கு இருந்தது. அதை எத்தனை வகுப்புகளை அவர் நடத்தியிருப்பார் என்றே தெரியாது. உலக இலக்கியங்களெல்லாம் எங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இந்த தாகூர் எழுதிய போஸ்ட் மாஸ்டரையும் எங்களுக்கு சொல்லித் தந்தவர் பேராசிரியர் கா. செல்லப்பண்ணையா அவர்கள். அதை போல மடை திறந்த வெள்ளம் போல் ஆங்கிலத்தில் எங்களுக்கு பொருளாதாரமும் வரலாறும் போதித்தவர் PT Joseph என்ற பேராசிரியர். திருவள்ளூர் கீழ்ச்சேரியிலிருந்து அவர் இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி எவ்வளவோ சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிலெல்லாம் எங்களுக்கு நினைவிலே இருக்கக்கூடிய ஒரு வாசகம், straight and broad streets cutting each other at right angles என்பார். நீளமான அகலமான சாலைகள் ஒன்றை ஒன்றை செங்கோணத்திலே சந்திக்கக்கூடியதென்று. அது முற்றிலும் பொருந்தக்கூடியது புதுக்கோட்டையினுடைய நகரமைப்புக்குத்தான். நீளமான சாலைகள், அகலமான சாலைகள், ஒன்றை ஒன்று செங்கோணத்திலே சந்திக்கிற சாலை. அத்தகைய சிறப்பு வாய்ந்த நகரத்திலிருந்து ஐயா அவர்கள் சிந்துவெளி தரும் ஒளி என்ற அந்த வரலாற்று ஆதாரங்கள் நிறைந்த அந்த நூலை வெளியிட்டார்கள். அந்த காலத்திலே அவர் மீது எங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை. அது மட்டுமல்ல, அவர் புதுக்கோட்டையில் இருந்த காலத்தில் புதுக்கோட்டையை பற்றி மட்டுமே மிகப்பெரிய ஆய்வுகள் நடத்தியிருக்கிறார். எங்களுக்கு பிற்காலத்தில் அந்த வரலாற்று வஞ்சியை படிக்கும்போது தான் அது தெரிந்தது. புதுக்கோட்டை தொண்டைமான்களை பற்றி ஒரு கட்டுரை கடைசியாக அந்த பாடத்தில் இருக்கும். அதிலே சொல்லியிருப்பார், புதுக்கோட்டை வரலாறு என்பது தமிழகத்தின் வரலாற்றினுடைய ஒரு சுருக்க பதிப்பு என்பார். புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்கள் ஆண்ட புதுக்கோட்டை பகுதி வரலாற்று காலம் தொடங்குவதற்கு முன்பே சமயங்களின் போற்றுகிற இடமாக இருந்திருக்கிறது என்பார். கருங்கற்காலம் அல்லது தொல்பழங்காலத்திற்கு முன்பிருந்தே வரலாற்று தொடக்க முடியாது புதுக்கோட்டை என்பார். அப்படி நிறைய எழுதியிருப்பார். இதெல்லாம் எடுத்து நான் புதுகைத்தென்றலில் முதலிலேயே வெளியிட்டேன். அந்த அளவுக்கு புதுக்கோட்டையை பற்றி அன்றைக்கு ஆய்வு செய்தவர்கள் புதுக்கோட்டையை சேர்ந்தவர்கள் யாரும் கிடையாது. இன்றைக்கு வேண்டுமென்றால் வரலாற்று பேரவை இருக்கிறது, டாக்டர் ராஜா முகமது போன்றவர்கள் நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். அதுவும் புதுக்கோட்டை தனி மாவட்டமான போது. ஆனால் அதற்கு முந்தைய காலத்திலே ஐயா அவர்கள் இருந்து அந்த புதுக்கோட்டையை பற்றி மட்டும் அவ்வளவு சிறப்பாக எழுதியிருப்பார்கள். வகுப்பு நடத்தியது மட்டுமல்லாமல் இத்தகைய எங்களுக்கு பல அதுக்கு அப்பாலும் எங்களுடைய இதயத்தை கவர்ந்தவராக ஐயா அவர்கள் இருந்தார்கள். நெடுங்காலத்திற்கு பிறகு நான் சென்னைக்கு வந்தபோது திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பழைய புத்தக கடைகளை போய் புரட்டுவது என்னுடைய பழக்கம். அப்படி ஒரு நாள் பழைய புத்தக கடைகளை புத்தகங்களை புரட்டி கொண்டிருந்த போது சிலப்பதிகாரம் மூலம் மட்டும் இருந்தது. அது 1 ரூபாய்க்கு அந்த காலத்தில் வெளியிட்டிருப்பார்கள். அந்த நூலை புரட்டி பார்த்தபோது உள்ளே எங்களுடைய ஐயாவுடைய கையெழுத்து. அதிலே சில பகுதிகளை அவரே கைப்பட ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து எழுதியிருந்தார். நான் உடனே அந்த புத்தகத்தை வாங்கி வைத்துக்கொண்டு அதன் பிறகுதான் ஐயா அவருடைய சிந்தாதிரிப்பேட்டை வீட்டை தேடி கண்டுபிடித்து அங்கே கொண்டு போய் கொடுத்தேன். அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. இந்த புத்தகத்தை நான் நீண்ட காலமாக தேடி வருகிறேன், உங்களிடம் இருந்திருக்கிறதே என்றார். நான் சொன்னேன், என்னிடம் இல்லை, இந்த மாதிரி பழைய புத்தக கடையில் இருந்தது என்றெல்லாம் சொல்லி நூலை கொடுத்தபோது அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த நாளிலிருந்து சென்னையில் தொடர்ந்து நான் அவரிடத்திலே பழகி வந்திருக்கிறேன். அவர் பழகி வந்திருக்கிறேன் என்பதை விட அவருக்கு நிறைய தொல்லைகள் கொடுத்து கொண்டிருப்பேன். நான் நினைத்த நேரத்திலெல்லாம் பெரும்பாலும் இரவு நேரத்தில் தான் அவரை போய் சந்திக்க போவேன். நாள் முழுவதும் எனக்கு வங்கி பணி அல்லது தொழிற்சங்க பணியை முடித்துவிட்டு இரவு எல்லோரும் உறங்க போகும் நேரத்திற்கு நான் அங்கே போய் சேர்வேன். அது சில நாள் கூட விளையாட்டாக கேட்பேன், நான் என்ன சாதாரண ஆள், என்னை பார்க்காட்டி குடிமொழி போதா, இவ்வளோ இரவில் வந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே இருந்தெல்லாம் வர்றீங்களே அப்படின்ட்டு. அதே போல் அதிகாலை நேரத்தில் எப்போதாவது சென்றாலும் அந்த நேரத்திலும் படித்துக்கொண்டு எழுதி கொண்டிருப்பார். இரவில் போனாலும் படித்துக்கொண்டு எழுதி கொண்டிருப்பார். அந்த சிந்தனை எப்போதுமே அவருடைய சிந்தனை வயப்பட்ட ஒரு மனிதராகவே அவர் எப்போதும் காட்சி அளிப்பார். நான் ஐயாவை எதுக்காகவும் தொந்தரவு செய்வேன், எதையாவது எனக்கு தோன்றுவதையெல்லாம் அவரிடம் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு நாள் சொன்னேன், ஐயா இந்த தொழிற்சங்கங்கள் தொடங்கியதை பற்றி தமிழ் இலக்கியத்திலிருந்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்றேன். பலமாக சிரித்தார். நான் சாதாரண தமிழாசிரியர், என்னை போய் என்ன சர்வரோக நிவாரணி மாதிரி இதை கேட்கிறீர்களே என்றார். நான் வந்துவிட்டேன். ஆனால் ஒரு சில நாட்களுக்கு பிறகு எனக்கு ஒரு அஞ்சல் அட்டை வந்தது. அஞ்சல் அட்டையில் எனக்கு என்ன எழுதியிருந்தார் என்றால், பொதிகை தொலைக்காட்சியில் செல்வபதி செட்டியார் என்பவர் ஒருவர் பேசியிருக்கிறார். அவர் திருவிக்காவோடெல்லாம் தொடர்பு கொண்டவராக இருக்கிறார். நீங்கள் அவரை பார்த்தால் உங்களுடைய ஐயம் தீரக்கூடும் என்று எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். செல்வபதி செட்டியார் இங்கே பெரம்பூரில் தான் இருந்தார். நான் போய் அவரை சந்தித்து அவருடைய இறுதி நாள் வரை நான் அவரை ஓயாமல் சந்தித்து உரையாடக்கூடிய வாய்ப்பை ஐயா அவருடைய கடிதம் தான் எனக்கு கொடுத்தது. அவர் இறந்தபோது கூட பத்திரிகைகளுக்கு நான் தான் செய்தி அனுப்பி வைத்தேன். அந்த அளவுக்கு அவர் என்னிடத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டு பல செய்திகளை பகிர்ந்து கொண்டார்கள். அவர் பகிர்ந்து கொண்டதில் எதுவும் உண்மைக்கு மாறான செய்தி கிடையாது. அவர் திருவிக்காவோடு இருந்தவர். தொழிற்சங்கத்தை முதன் முதலில் தொடங்கியவர். இந்தியாவினுடைய தொழிற்சங்கத்தினுடைய தொடக்கமே அங்கேதான் இருக்கிறது. இன்றைக்கு அதற்கு முன் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வேலை நிறுத்தங்கள் இருந்தன. ஆனால் தொழிற்சங்கமே இருந்ததில்லை. வஉசி அவர்களோட வேலை நிறுத்தத்தை நடத்தியிருக்கார் 1907ஆவது ஆண்டிலே. ஆனால் 1917ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த கூட்டம்தான் இந்தியாவில் தொழிற்சங்க வரலாறை தொடங்கி வைத்தது. அத்தகைய உண்மையான செய்திகள் எல்லாம் தோண்டி எடுப்பதற்கும் மிகுந்த உதவி செய்து என்னுடைய ஐயா எனக்கு காட்டிய வழி என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன். அவருடைய நூல்களெல்லாம் நாட்டுடைமை ஆக வேண்டும் என்று பலரும் விரும்புகிறார்கள். அது நடைபெறும் என்று நம்புகிறேன். தொகுக்கப்படாத நூல்கள், அவருடைய நூல்கள் எல்லாம் தொகுத்து வெளியிட வேண்டும். அச்சேராத கட்டுரைகள் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இருப்பதாக நம்முடைய சச்சிதானந்தம் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அதெல்லாம் நிறைவேற வேண்டும். அது தமிழ் இலக்கியத்துறை இவ்வளவு பெருந்தன்மையோடு இந்த மாபெரும் தொண்டினை பாராட்டி போற்றுகின்ற இந்த உள்ளம் தமிழர்கள் எல்லோருக்கும் இருந்தால், திரு மூவா அவர்கள் சொல்வதைப் போல தமிழன் தனித்தனியாக வாழ கற்றுக்கொண்டான், கூட்டமாக இனமாக வாழ கற்றுக்கொள்ளவில்லை, வரலாறு படைக்க வேண்டும் என்ற குறை தீர்ந்துவிடும் என்று சொல்லி தமிழ் இலக்கியத்துறைக்கு என்னுடைய நன்றியை கூறி உங்கள் அனைவருக்கும் செவிமடுத்ததற்காகவும் என்னை அனுமதித்ததற்காக ஐயா அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன்.